துலாராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போழ மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பம் மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கிட்டதான் முழுசா தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க என்னதான் சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம் குறிப்பாக பணத்துல அதிகமாக நெருக்கடியை சந்திக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க துளாராசிக்காரங்க மட்டும்தான் இதற்கு காரணம் உங்களுடைய குணங்கள் மட்டும்தான் எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் பெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க தான் துளாராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனாலேயே பாக்குறவங்க எல்லோருமே துளாராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதுக்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் துளாராசிக்கு ங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் துளாராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டுதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் உன்புடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பளிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில் தான் முக்காவாசி துளாராசிக்காரங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் தொழில் வாழ்க்கையும் விரைவில் உங்களுக்கு அமைய போகுது கடந்த காலகட்டத்தில் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி வந்து இது பொது பலனாகவே இருந்தாலுமே கூட சுக்கரனே ராசி அதிபதியாக கொண்ட ராசின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிஷவராசிக்காரர்களும் துளாராசிக்காரர்களும் தான் வந்து சுக்கர சுக்கரன் ராசி அதிபதியாக கொண்டிருக்கீங்க மற்ற ராசிக்காரர்களை விட கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது சுக்கர பயிற்சி காலகட்டம் மூலமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பட்சம் அப்படின்றது விரைவில் ஏற்பட போகுது ஏன்னா சுக்கர பேச்சு பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் பதினாறாம் தேதியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இனி வரக்கூடிய ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது சுக்கர பேச்சோட காலகட்டம்னே சொல்லலாம் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடைய வக்ர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அது என்ன சாமி சனியுடைய வக்ர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் என்ன புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படின்றது சனி பகவான் வந்து கடந்த மார்ச் மாதத்தில் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு வந்திருக்காரு இன்னும் மீனராசியிலே தானே இருக்காரு இன்னும் கும்பராசிக்கு வரல நவம்பர் மாத கடைசியில் தான் மீண்டும் கும்பராசிக்கு வருவார் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பேச்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து கெட்டது மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் ஏதாவது மனேசாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார் அதான் சனியுடைய வக்ர பேச்சு இதன் மூலமாக கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது அது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை இல்லாமல் இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக குரு பயிற்சியோட பலங்கள் மட்டும் துளாராசிக்கு கிடைக்காமல் இருந்தது அதனால தான் பொருளாதாரத்தில் ரொம்பவும் மோசமான நிலையில் தான் துளாராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க ஏன்னா மற்ற ராசிக்காரர்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மே மதத்திலே பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள் முழுமையாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு வர வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இல்லாததுனால உங்களுக்கு இத்தனை நாட்களாக டிலே ஆகிட்டு இருந்தது இப்போ இந்த செப்டம்பர் மாத இறுதியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால குரு ஒட்டுமொத்த பலன்களும் துலா ராசிக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்தில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வுக்கு போக போகிறீங்க கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையோ குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த பிடிச்ச மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரியில்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இப்படி நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அழைச்சிக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி சரி இல்லற நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்கப் போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த அந்தஸ்தில் நீ எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் துலார் ராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனால் துளாராசி ஆண்கள்தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா துளாராசியில் பிறந்தோம் கல்யாணமே ஆக மாட்டேங்குது வயசும் பாருங்கள் முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ஆகி போச்சு யாருமே பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப நபர்கள் வந்து புலம்பிட்டு தான் இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை எழுந்த துளாராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது ஐந்தாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக நினைச்சிருவாங்களோ இல்லை ஊருக்காரங்க தப்பாக நினைச்சிருவாங்களோ அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமலே இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு குழந்தை பேக்கேஜ் ஆரோக்கியத்திற்காக இயங்கும் துளாராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகர் கோயில் போய் வழிபாடு செஞ்சு வந்து கொடுத்துருக்கோம் சாமி எங்களுக்கு அப்படியும் குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்து இருபத்தைந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தாறு நீங்கள் அடையெடுத்து வைக்கும் போது நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் இருவரும் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த டைவர்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த அந்த காலகட்டங்களில் காதலில் பெரும்பாலும் அதிக தோல்வியை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாராசிக்காரங்க மட்டும்தான் அந்த டைமில் உங்களுக்கு இந்த அஷ்டம சென்னையோட தாக்க தூக்கம் அப்படின்றது அதிகமாகவே இருந்தது ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை கூடும் வீட்டுல போய் சொல்லும்போது போது உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவருமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது துலா ரசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயர போகுது இதன் மூலமாக துளாராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயம் வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது தவறான உறவுகள் தவறான நண்பர்கள் தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி இல்லாத பட்சத்தில் துலாராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கையே ஆபத்தில் முடியும்